Dharmapuri நெல்லி நகர் ரயில் நிலையம் மேற்புறம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி கோட்டை மாரியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு திருவிழா. நெல்லி நகர் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி கோட்டை மாரியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு 29/4/2025 செவ்வாய்க்கிழமை முதல் 8/5/2025 வரை வியாழக்கிழமை, 8/5/2025 வியாழக்கிழமை வரை தருமபுரி நெல்லி நகரில் அமைந்துள்ள ஓம் சக்தி கோட்டை மாரியம்மன் மங்களாம்பிகை சமதே மகா லிங்கேஸ்வரர் சக்தி விநாயகர் பாலமுருகன் ஸ்ரீதேவி பூதேவி சமதே ஆதி கேசவ பெருமாள் ஆஞ்சநேயர் துர்க்கையம்மன் ஸ்ரீ அஷ்டபுஜ ஸ்ரீ மகா காலபைரவர் ஆகிய தெய்வங்களுக்கு திருவிழா நாட்களாக நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து முதல் நாளான இன்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று ஆயிரக்கணக்கான பக்த கோடிகளுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி மாலை 6 மணியளவில் 108 திருவிளக்கு பூஜை, இதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு அன்னதானமும் நடைபெறுகிறது. 6ஆம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றுதலும், 7ஆம் தேதி பால் குடம் எடுத்தலும், 8ஆம் தேதி அம்மன் திருவீதி உலாவும் நடைபெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் அம்மன் அருள் பெறுமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.